New villain appear, Ben's aggressive transformation. இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்லேயே பயங்கரமான ஒரு சண்டை. யாருக்கு யாருக்குன்னா நம்மளுடைய கோகுவுக்கும் அதே சமயத்தில் ஜில்லினுக்கும், சரி ஜிரில்லின்ற பாருங்க ஜீரனுக்கும் இடையில ஆன ஒரு பயங்கரமான ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சண்டையில் ஆப்வியஸாக நம்மளுடைய ஜீரன் தான் போட்டு பொலாகாட்டு கட்டிக்கிட்டு காப்பி சூப்பர் சைன் ப்ளூ அதே சமயத்தில் கயோகேனி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்த்தோம். நம்மளோட ஜீரன் கிட்ட ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. அதனால நம்ம கோகு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் முழித்தல்ல இருக்கு. அப்போ தான் ஒரு சடனான ஒரு அட்டாக். கரெக்டாக யாரோ நம்ம பேட்டில் ஃபீல்டை நோக்கி ஒரு பயங்கரமான ஒரு பிளாஸ்டை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு அட்டாக்கை பண்ணி மொத்த பேட்டில் கிரவுண்டுமே செதறிடுச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமாக பங்கம் பண்ணி விட்டாங்க. அந்த ஒரு செதறவுல எல்லா இடமும் செதறிடுச்சு. ஸோ பேட்டில் கிரவுண்டு இருந்ததுக்கான தடயமே இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் இரிது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, பேட்டில் கிரவுண்டே இப்போ இல்லை, சும்மா பயங்கரமாக செதைச்சிட்டாங்க. அங்கங்கே துண்டு துண்டாக செதறி போய் கிடக்குது. அந்த இடத்துல தான் நம்ம பயலுகள்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு புது எனிமி வந்து அட்டாக் பண்ணியிருக்கானே, யார் அந்த எனிமி இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறான், ஒரே செகண்டில் இப்படி அழிச்சிட்டானே. காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் எல்லாரும் ஒன்றா சண்டை போட்டு கூட அந்த இடத்தை பாதி தான் டிஸ்ட்ராய் பண்ணாங்க. இருந்தாலும் இவன் ஒரே ஒரு அட்டாக்ல இப்படி ஃபுல்லாக டிஸ்ட்ராய் பண்ணுவான்ட்டு யாரும் எதிர்பார்க்கல. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பொறுமையாக பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ நம்ம இந்த பக்கம் நம்மளுடைய பெண்ணை பார்ப்போம். பெண் ஒரு பக்கம் தனியாக முழித்து கொண்டு இருக்கிறான். என்னடா நடக்குது, எப்பட்றா இந்த மாதிரி ஆச்சு, நம்ம நல்ல வேலை தப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி பெண் ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கா. நம்ம பீரஸ்க்கு ஒரு பக்கம் காண்டாகி போயிடுச்சு. இவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக்கை எவன்டா அவன் பண்ணது, நான் தான்டா இந்த மாதிரிலாம் பவர்ஃபுல்லாக இருப்பேன்ட்டு நினச்சேன். ஆனால் எவனோ ஒருத்தன் என்னோட பவர்ஃபுல்லாக இருக்கான் போலக்கு, யார் அதுன்னு தெரியலையே. நம்மளோட வெஜிடாவுக்கே ஷாக்கு. என்ன பவர்ரா, இவ்வளோ பவரை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த ஒரே ஒரு அட்டாக்ல எப்படி இந்த பவர்ஃபுல்லான ஒரு கிரவுண்டே இப்படி அழிச்சான். இதை டைஷிங்கன் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கணும்னு வர கேள்விப்பட்டேன். இதை பார்த்து நம்மளோட இவனுக்கே ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு. நம்மளுடைய கோகுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே. சடனாக எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இந்த பேட்டில் கிரவுண்டு மொத்தமாக சதஞ்சிச்சு, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ எதுவும் பண்ணல, ஆனால் வேற ஒருத்தன் நம்மளை அட்டாக் பண்ணியிருக்கான், நீ கொஞ்சம் மேலே பார்த்தேன்னா தெரியும்ட்டு நம்மளுடைய ஜீரன் சொல்கிறா அப்படி. ஸோ மேலே தான் நம்மளுடைய மெயினான இப்போதைக்கு வந்திருக்கிற அந்த வில்லனை காமிக்கிறாங்க. என்னோட பேர் அதெல்லாம் அவங்கள மாதிரி பொடி பயலுக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஃபன்னு நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்தது எதுக்காகன்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். என்னோட ஆயுதம் வேற கிடச்சிருச்சு. இதை வச்சு நான் உங்க எல்லாரையும் அழிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். முக்கியமாக ஒன்றை தான் டைசிங்கன், எப்படி இருக்க, பல வருஷங்கள் ஆயிடுச்சு பார்த்தே அப்படின்ட்டு நம்மளோட டைசிங்கன் கிட்ட சொல்ல, இதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி நீ வெளியே வந்த, பழைய கிங் ஆஃப் எவ்ரி திங் எல்லாரையும் உன்னோட சேர்த்து தானே அடைச்சி வச்சாங்க, எப்படி நீ வெளியே வந்த அப்படின்ற மாதிரி நம்மளோட இவரும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ நம்ம டைசிங்கனுக்கும் இவருக்கும் இடையில ஏதோ இவனுக்கும் இடையில ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு போல இருக்கு. அது என்னன்னு தெரில. ஆனால் இவன் நம்ம இடத்துல வந்து நம்மகிட்டே ஒரு ரெண்டு இழுத்துட்டான், இவனை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி மனசுல நினைக்கிறா. அப்படி ஏய் கோகு வெஜிடா பென்னு நீங்க எல்லாரும் இப்போ அவன் மேலதான் வைக்கணும் உங்களுடைய கண்ணை, அதுக்கப்புறம் நம்ம இவனை போட்டு பொலா காட்டு காட்டுறதுல அவன் அம்மா ஐயோன்ட்டு ஓடி போயிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இந்த பக்கம் மொத்தம் மல்டிவர்ஸுக்குமே இவனுடைய பவரை ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜியை கொடுக்குறான். அதாவது எனர்ஜியை வெளிப்படுத்துகிறான். ஸோ இது எல்லாத்தையும் இந்த எனர்ஜி எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்களா? ஸோ இதை பார்த்து நம்ம ஆளுக்கு ஷாக்கு. இப்போ இவன் இந்த அளவுக்கு எனர்ஜியை இப்படி வெளி கொடுத்துவான்ட்டு எதிர்பார்க்கல. இதனால மொத்த யூனிவர்ஸ்க்கு இடையில பயங்கரமான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இப்போ நான் என்ன பண்ணுறது? ஆ எனக்கு ஒன்றுமே புரியலையே, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? இவன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கா, என்னை விட பவர்ஃபுல்லாக இருக்கானே, இதை நம்மளோட இவங்க மூணு பேரால கூட சமாளிக்க முடியாது. நம்ம எல்லா கார்ட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் நினச்சா கூட ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் மலாட் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்ட்டு நம்மளோட வீசு ஒரு பக்கம் சொல்கிறா. அப்படி ஆனால் நம்ம பீரஸ் கேட்குற மாதிரியே இல்லை, நம்மளுடைய வீசாலையும் எதுவுமே பண்ண முடியல. நம்மளுடைய கோகு இருக்கா அப்படி இல்லை, அவர் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பான்ட்டு எதிர்பார்க்கல, இந்த மாதிரி ஒரு ஆப்போனன்ட் கிடப்பான்னு எதிர்பார்க்கல. ஆனால் ஜீரனே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, இவனை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் யோசித்து கொண்டு இருக்கிறார் கோகு. ஸோ நம்ம டீமன்ஸ்கள் இருக்கிற அந்த ஒரு பேலஸை தான் காமிக்கிறாங்க. அங்கே தானே நம்ம டீமனோடைய கிங்கே இருக்க அப்படி. ஸோ அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படி என்னதான் நடக்க போகுது, நம்மளுடைய அனுப்பிச்சு வச்சோமே, அதாவது நம்மக்கிட்டே சொல்லிக்காம ஓடி போனானே அவன் இப்போ என்ன பண்ண போறான்றதை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படி. ஓ my my, நீ இப்படிலாம் பண்ணுவேன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கா அப்படியே. இந்த பக்கம் எல்லாரையும் அழிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு போல இருக்கு. இந்த இடத்த அழிச்சு என்னுடைய மாஸ்டருக்காக நான் ஒரு புது உலகத்தையே உருவாக்க போறேன்டா. அந்த உலகம் நரகத்தை விட மோசமாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இருக்காது. என்ன நான் சொல்கிறது, என்ன யாரும் என் கூட சண்டை போடுறதுக்கு வாலண்டரியா இல்லையா, டைசிங்கன் என்னை பார்த்து பயப்படுறியா என்ன அப்படின்னு கேட்க, யாரா இவன், இவனை தோக்கடிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இப்போ நான் அந்த ஏலியனை யூஸ் பண்ண வேண்டியதான், அதாவது அந்த ஃபார்மை யூஸ் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறான். ஸோ it's hero time, இப்போ ஹீரோக்கான நேரம் வந்துருச்சு. ஆனால் பொறுத்திருந்து பாரு, இப்போ நான் போடுற ஆட்டத்தில் எவனும் எந்த ஒரு சத்தமும் போட முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டு இப்போ இது ஹீரோக்கான நேரம், மற்ற எல்லாரும் ஒதுங்கி போயிருங்க, it's my time அப்படின்ட்டு ஹீரோ மாதிரி சும்மா வாட்சை ஒரு தட்டு தட்ட. ஸோ தலைவன் என்ன ஃபார்மேஷன் எடுக்க போகிறான், ஒருவேளை பீரஸ் ஃபார்மேஷன் எடுக்க போகிறானோ அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தா தலைவன் வெஜிட்டோ ஃபார்மேஷனை தான் எடுத்திருக்கா. அப்படி இதாவது பெனிட்டோ, அதாவது நம்மளுடைய ஃபார்மேஷனோடைய பேர் இப்போ பெனிட்டோ தானே நம்ம இதுக்கு வச்சிருக்கோம் இந்த ஃபார்ம் பேர். ஸோ இந்த ஃபார்முக்கு வந்ததுமே பயங்கர அக்ரெசிவாக நம்ம பென்னோடைய கேரக்டரே மொத்தமாக வெஜிட்டோ மாதிரி இருக்குதா. ஸோ ஏய் சின்ன புழு பூச்சி, ஒன்னை இன்னைக்கு பொழகிற பொழல எல்லாரும் என்னைய பார்த்து மிரளணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கெத்தான ஒரு டைலாக்லாம் விடுறா. ரொம்ப அக்ரெசிவாக நம்மளுடைய பேர் பென்னு நடந்துக்கிறத பார்த்து நமக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு வில்லன் பார்த்துட்டு வ வ வ இவ்வளோ அக்ரெசிவான ஒருத்தவனை பார்த்ததில்ல. உன்னுடைய பவர் லெவல் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ஆனால் என்ன பீட் பண்ணுறது அளவுக்கு உனக்கு பவர் இல்லைப்பா தம்பி. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் பாஸ்க்காக நான் அவன் கூட விளாட்றேன் அப்படின்ட்டு அவரும் தன்னுடைய பவரை யூஸ் பண்ணாமல் கிட்டத்தட்ட அவருடைய பவரே அவர் முழு பவரை யூஸ் பண்ணல, என் பாதி பவரை கூட யூஸ் பண்ணல. நம்மளுடைய வெஜிட்டோ கூட சண்டை போட ஆரம்பிக்கிற அப்படி, தம்பி நீ என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் எவ்வளோ பவர்ஃபுல்லானவன்றது என்ன கேட்காத, என்னை சுற்றி இருக்கிறவன்ட்ட கேட்டு பாடுறா. இப்போ என்னோட பவரை நான் இன்க்ரீஸ் பண்ணேன்னா நீ என்னை பார்த்து மறல்வியா? என்னை தோக்கடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம், உன்னால் எவ்வளோ நினச்சாலும் முடியவே முடியாது. ஏன்னா நான் தான் பெனிட்டோ, என்னோட பவர் லெவல் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் அப்படின்ட்டு பவரை பண்ண சும்மா வேற லெவலில் வெறித்தனமாக போய்கின்னு இருக்குது. ஸோ இப்படி நம்மளுடைய பெனிட்டோ ஒரு பக்கம் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இவன் என்னடா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், சரி இவன் என்ன தான் பண்ண போறான்றதை நானும் பார்க்குறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு சண்டையில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஆனால் நம்ம பெனிட்டோவோடைய ஸ்கில்ஸ் எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது போல இருக்குது. நம்மளுடைய பெனிட்டோ ஓட்டு போல வாங்கு வாங்கிட்டு இருக்க அப்படின்னு நம்மளுடைய வில்லன் கிட்ட, என்னப்பா தம்பி இவ்வளோ நேரம் நீ விட்ட சீனுக்கு நீ ஏதாவது பண்ணுவேன்னு பார்த்தா நீ பாட்டுக்கு இப்படி அடி வாங்கிட்டு இருக்க, நீ அடி வாங்கலாமா? பட் ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தவனை அடிக்கிறதுன்றது ரொம்ப ஃபன்னாக தான் இருக்குது. நீ இப்படியே அடி வாங்கிட்டே இருந்தேன்னா நானும் உன்னை போட்டு போல வாங்க வாங்கி உன்னை எப்படியாவது சாகடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நான் அடுத்து டைசிங்கன் கிட்ட தான் ஸ்ட்ரைட்டாக போக போகிறேன். ஸோ நான் உன்கிட்ட ரொம்ப நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை, அதனால நான் இந்த மேட்சை சீக்கிரமே முடிச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் உன்னை ஹோல்ட் பண்ணி வைக்கிறேன், அதாவது உன்னோட உயிரை நான் உன்கிட்டே இப்போதைக்கு கொடுத்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் நான் எடுத்துருவேன். இந்த அஞ்சு நிமிஷத்தில் உன்னால் என்னை தொட முடியுமான்றதே டவுட்டு, நீ எப்படி உயிர் பழைக்க போகிறேன்னு நினைக்கிற அப்படின்ட்டு இந்த பக்கம் நம்மளோட வில்லன் வில்லத்தனமாக சொல்கிறதோட இந்த ஒரு எபிசோடு இதோட முடியுது. இந்த எபிசோட் பிடிச்சிருக்கா இல்லையன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.